ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ புதன் வந்து அறிவை கொடுப்பார். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த அசுரகுரு அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துலேயும் திருப்தி வேணும். திருப்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போது கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கார். கன்னி ராசியில் ஏன் நீச்சம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கன்னி ராசியில் புத பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அறிவு நிறையா இருக்கிற இடத்துல சந்தோஷம் அப்படிங்கும்போது உழைப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பு, இப்போ ஒன்றும் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறோம், உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிஸ்டத்துலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் ஏதோ நம்ம ஒரு மொபைலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை சிஸ்டத்தில் எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருப்போம், அதான். ஆனால் அதே பார்த்திங்கன்னா அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இதுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் கோவிலுக்கு போனால் கூட சந்தோஷம்தான். ஆக இந்த சந்தோஷங்கும்போது சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக அந்த இடத்துல அறிவு அதிகமாகிறதுனால சுக்கிர பகவானோட இது கம்மியாயிடுறது, நீச்சம். இந்த துலாம் ராசிக்கு வரும்போது அவர் ஆட்சி அமைச்சிடுறார். ஏன்னா உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா எப்போவுமே கன்னியில் நீச்சம் அப்படின்னாலே மீனத்தில் உச்சம். எல்லா கிரகங்களுக்கும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல நீச்சமாகறாரோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஏழாம் இடத்துல உச்சமடைவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் இருந்து நம்ம குடுத்தனம் பண்ணுறது எப்படி, சொந்த வீட்டில் இருந்து குடுத்தனம் பண்ணுறது எப்படி? சொந்த வீடு அப்படிங்கும்போதே ஆக்சுவலாக பார்த்தா எல்லாருமே பூலோகத்துக்கு குத்தகைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ வருஷம் குத்தகைன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக? எவ்வளோ வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதே இந்த இடத்துல இருக்கும்போது வீடு, ஒரு சொந்த வீடு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் வந்து சூப்பராக ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் அவரோட ட்ராவல் பாயிண்ட். ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியும், ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒரு ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு, அப்புறம் சுவாதி நாலு பாதங்கள், அடுத்து விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. ஆக ஒம்பது பாதத்தில் அவர் டிராவல் பண்ண போகிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவோட நட்சத்திர சாரம், அடுத்தது குருவோட நட்சத்திர சாரம். அந்த வகையில் இருபத்தி ஆறு நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கும் சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த பதிவு, ஒவ்வொரு பதிவும் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் ஸ்பெஷல் பதிவெல்லாம் நிறைய வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதேமாரி வணங்க வேண்டிய தெய்வம் என்ன பண்ணினா ஒவ்வொரு ராசிக்கும் கடன் சுமை குறையும். ஏன்னா எல்லாருக்கும் கடன் இருக்குது. ஏன் இந்தியாவே கடனில் தான் இருக்குது, தமிழ்நாடு அதுக்கும் மேலே எல்லாரும் கடனில் தான் இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்குது. அந்த கடன்கள் குறையிறதுக்கு ஒரு பதிவுகள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போவே உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ உங்களுக்கு வந்துடும். அதை பாருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். ஏன்னா இப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எங்களோட நேயர்கள் தான். அந்த அத்தனை நேயர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு. நாங்கள் இதை வந்து பூஸ்டப் பண்ணி சொல்லலை. நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணும், பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆக அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களோட வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும், நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோககரமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவு ஆரம்பிக்கலாமா? எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. சாதாரணமாக மீனராசி அன்பர்கள் உழைக்கக்கூடியவர்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க. ஆனால் பாவம் இல்லற வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ விரயம் வேறு, ஏழரை. சரி, என்ன பண்ணுறது? உங்களோட அறிவை வச்சு தான் சரி பண்ணிக்கணும். அந்த வகையில் இந்த சகாயாதிபதி அஷ்டமாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தார். ஏன் அப்படின்னா ஏழ அதாவது இந்த களத்திரஸ்தானத்தில் அவர் வந்து நீச்சம், ஏன்னா உங்கள் ராசியில் உச்சம். அதனால தான் சாதாரண மீனராசி என்பவர்கள் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். எல்லா விஷயத்திலும், சாப்பாட்டு விஷயத்துலையும் சரி, தூங்குற விஷயத்துலையும் சரி, உத்தியோகம் விஷயத்துலையும் சரி, தொழில் விஷயத்துலையும் சரி, அக்கம் பக்கத்தில் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா சுக்கிரன் உச்சம் உங்கள் இடத்துல, அதுக்கு நேர் ஏழு கன்னியில் அவர் நீச்சம். அதனால தான் நீச்சம் அடைந்து கலத்திரஸ்தானத்தில் கலத்திரமாக தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கறது. வாழ்க்கை துணை ஆணாக இருந்தால் பெண்ணாக இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணாக இருக்கும். என்ன பண்ணுறது? இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். எதனாலன்னா ராசிநாதன் அதாவது கலத்திராதிபதி உங்களுக்கு புதன் அப்படிங்கிறதுனால அறிவை வச்சு சமாளிக்கணும். அந்த வகையில் உங்களுக்கு இப்போ களத்தில் இருந்துட்டு சில பிரச்சனைகள் கொடுத்தாரு. ஏன்னா நீச்சமடைந்து கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெற்றாலும் சில பிரச்சனைகளை கொடுத்தார். சரி, பரவாயில்லை. இப்போ என்னென்னா அஷ்டமராசிக்கு வர்றார். அஷ்டமராசியில் அவர் ஆட்சி இருபத்தாறு நாட்கள். அஷ்டமாதிபதி அஷ்டமராசியில் மறைவு. ஆனாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு மறைவு வக்கிரம் இதெல்லாம் கிடையாது, அஸ்தங்கம் தான் உண்டு. சூரியனோட அப்படியே சேர்றதுனால அஸ்தங்கம் ஆகும், மற்றபடி வக்கிரம் கிடையாது. சாதாரணமாக இந்த சந்திரன், புதன், சுக்கிரன் இதுக்கு ஒரு தனி பதிவு போடுறேன் உங்களுக்கு. வக்கிரம் கிடையாது. இந்த இடத்துல அஷ்டமராசி எட்டாம் இடம் சாதாரணமாக ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால துர்ஸ்தானம். அதனால அந்த மறைவுங்கிறது துர் அப்படின்னாலே மறைவு. ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, துஷ்டனை கண்டா தூர விலகுங்கிறாங்க. எதனால தூர விலகு அப்படின்னா என்ன தான், உன் கண்ணில் படக்கூடாதுன்னு. கரெக்டாக? துஷ்டனை கண்டா, அதாவது உன்னோட எதிரியை கண்டா உனக்கு வேண்டாதவங்க என்னன்னா அவங்க உன்னை விட்டு விலகி போ அப்படின்னா உன் கண் பார்வையிலேருந்தே விலகிடு அப்படின்னு, அப்போ தான் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு. கரெக்டு. அது மாதிரி தான் இந்த துஷ்டனை கண்டா தூர விலகுங்கிறதுனால அந்த ஆறு எட்டு பன்னெண்டு துர்ஸ்தானம். அதனாலே மறைவுன்னு வச்சாச்சு. மறையெல்லாம் இல்லை, அப்படியே என்ன துணியை போட்டு மூடிடுறாங்களா? கிடையாது, மறைவெல்லாம் கிடையாது. எட்டாம் இடம் துர்ஸ்தானங்கிறதுனால மறைவு. அந்த வகையில் எட்டாம் இடத்துல இந்த சுக்கிரன் வர்றது ரொம்ப விசேஷம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு காரியமெல்லாம் நடக்கும். பொழுதுபோக்கு அம்சங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு நிம்மதி, தொழில் வியாபாரம் ஒரு விருத்தி எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுவும் ஆட்சி. கண்டிப்பாக சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார்.
பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஒன்பது குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் வருமானம் உங்களுக்கு எதிர்பாராமல் வரலாம். ஏன்னா அஷ்டம் அஷ்டம் எட்டாம் இடம் அப்படின்னாலே எதிர்பாராமல் ஒன்று நடக்கிறது தான் அஷ்டம். அது எதாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லதே நினைப்போம், ஏன் மற்றதை நினைக்கணும்? என்னோடய பாலிசி அதான், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். மற்றதெல்லாம் நினைக்கக்கூடிய வேலை நமக்கு கிடையாது. காரில் போயிட்டே இருக்கோம், ஆக்சிடென்ட் ஆகிடுமோ அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க? நம்ம அந்த இடத்துக்கு போக போகிறோம், நல்லபடியாக அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ண போகிறோம், ஜாலியாக வரப்போகிறோம் அப்படி நினைங்க, அதுதான் நல்லது. ஆக இந்த இடத்துல நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு வருமானம் கிடைக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார்கள், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க, பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. உத்தியோகத்தில் என்னையா முன்னேற்றம் எதிர்பாராமல். நீங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருப்பீங்க, மேனேஜராக ப்ரொமோட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் இருக்குது, ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக இருக்குது. திடீர்னு உங்களோட திறமையை பார்த்து உங்களோட ப்ரொமோஷன் கொடுக்கலாம். இந்த மாதிரி எதிர்பாராத சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். ஆக எதிர்பாராத ஒரு வருமானமும் வரும் பிரம்மாண்டமாக. நீங்களே நினச்சி பார்க்க மாட்டீங்க. ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் க்ளோஸ் ஆகிருக்கும், பேங்க்லேருந்து ஃபோன் வரும், அது நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்க, எப்போ போட்டிருப்பீங்க அது அப்படின்னு நீங்களே மறந்துருப்பீங்க. ஒரு டென் இயர்ஸுக்கு போட்டிருப்பீங்க, டென் லேக்ஸ் இல்லை டுவெண்ட்டி லேக்ஸ் ஏதோ போட்டிருக்கீங்க. திடீர்னு ஃபோன் வரும், சார் உங்களுக்கு இது எப்படி மெச்சூர்ட் ஆகுது, வந்து என்ன பண்ணுறீங்களோ பார்த்துக்கோங்க சார். ஏன்னா அவன் க்ளோஸ் பண்ணுன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா ஒன்று இது பண்ணிக்கோ, எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோ, இல்லை ஏதாவது பண்ணுன்னு வந்து பாருங்கள் சார். அப்போ நீங்கள் ஆஹா ஆமாம் நம்ம எப்போ போட்டோம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு எதிர்பாரான எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் பிரம்மாண்டமாக. அதேமாதிரி உத்தியோகமும் நீங்கள் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, தொழில் வியாபாரம் பிரம்மாண்டமாக, ஒரு பிரம்மாண்டமான வெற்றி உங்களை தேடி வரும். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். சூப்பர், மனசில் சந்தோஷம் இருக்கும், அதேமாதிரி நிம்மதி, ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் நீங்கள் கேட்ட உதவிகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, குடும்பத்தில் முன்னேற்றம், குடும்பத்துக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள், இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். திருமணமாகாத குழந்தைகளுக்கு ஒரு திருமண யோகம், புத்திரபாக்கியம் தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம், அதே மாதிரி இடமாற்றம் தேடிக்கொண்டிருந்தவர்கள் நல்ல வீடு கிடைக்கும்.
அதுமாதிரி உத்தியோகத்தில் நல்ல இடமாற்றம், தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் பெருசு பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சித்திக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷமே சுக்கிர பகவான் தான், வேறு கிடையாது. அவரையே தான் நம்ம சரண்டர் ஆகணும். சுக்கிர பகவானிற்கு வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபம் போடுங்க, அது போதும், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அஷ்டமராசியில் மறைந்து உங்களுக்கு மறைந்த சுக்கிரன் நிறைந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் அஷ்டமராசியில் ஆட்சி அமைத்து இருபத்தி ஆறு நாட்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.